தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ஐபிஎல்கான ஷெட்யூல் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஐபிஎல் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல டிஃபெண்டிங் சாம்பியனான கேகேஆரும் ஆர்சிபியும் கொல்கத்தாவில் வந்து மோத போகிறாங்க. இதை வந்து சொன்னவனே சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் வந்து கேட்கலாம், யார் வேணால் எப்போ வேணால் மோதிட்டு போகிறாங்க, சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்ச்சு யார் கூட விளையாடுறாங்க, எங்கே விளையாடுறாங்க, அதை முத சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து சொல்றீங்க. நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச்சே கடப்பார டீமான மும்பை கூட வந்து மோத போகிறோங்க. அதுலேயும் நம்மளோட சிங்கார சென்னையில தான் ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து நடக்க போகுது. இதை வந்து பார்த்துட்டு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அப்பா நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நம்மளோட சொந்த மண்ணில் மும்பையை வீழ்த்திட்டோம், நமக்கு ஒரு பயங்கர கான்ஃபிடென்ட் ஆயிரும், அதுக்கப்புறம் மற்ற மற்ற மேட்சஸை வின் பண்ணிட்டு நம்ம ஈஸியாக எப்படியா பிளே ஆஃப்குள்ள வந்து போயிடணும். போன தடவை மாதிரி இந்த தடவை சிஎஸ்கே இருக்கக்கூடாதுப்பா, இந்த தடவை சிஎஸ்கே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிளே ஆஃப் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகி மே இருபத்தி மூணாம் தேதி பிளே ஆஃப் வந்து முடியுதுங்க. அதுக்கப்புறம் வந்து மே இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து ஃபைனல் வந்து நடக்க போகுது. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் ஐபிஎல் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போன தடவை மாதிரி இந்த தடவையும் ஐபிஎல்ல பத்து டீமை வந்து ரெண்டு குரூப்பாக வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து குரூப் ஒன்ல நம்ம சிஎஸ்கே, ஆர்சிபி, பஞ்சாப், கேகேஆர், அதுக்கப்புறம் ராஜஸ்தான் சொல்லி அஞ்சு டீம் வந்திருக்காங்க. குரூப் டூலையும் எஸ்ஆர்ஹெச், டெல்லி, குஜராத், மும்பை, லக்னோன்னு சொல்லி அஞ்சு டீம் வந்திருக்காங்க. சில எப்படி மேட்சஸ் வந்து நடக்கும் அப்படின்னா குரூப் ஒன்ல உள்ள அஞ்சு டீமும் மற்ற மற்ற டீம் கூட ரெண்டு மேட்ச் வந்து விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் குரூப் ஒன்ல இருக்கிற அஞ்சு டீமும் குரூப் டூல உள்ள டீம் கூட ஒரே ஒரு மேட்ச் தாங்க வந்து விளையாடுவாங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் ஃபீல் பண்ணலாம், என்னப்பா சிஎஸ்கேவும் ஆர்சிபியும் ஒரு குரூப்ல இருக்கோம், ரெண்டு ரெண்டு மேட்ச் விளையாடுவோம், மும்பை வந்து வேற குரூப்ல தானே இருக்காங்க, அவங்க கூட ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாட முடியுமா, ரெண்டு மேட்ச் விளையாட முடியாதா அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். அப்படிலாம் இல்லைங்க. நம்ம சிஎஸ்கே ஆர்சிபி கூட எப்படி ரெண்டு மேட்ச் விளையாடுவாங்களோ அதே மாதிரி மும்பை கூடயும் ரெண்டு மேட்ச் தான் வந்து விளையாட போகிறாங்க. ஏன்னா சிஎஸ்கேவும் மும்பையும் ஒரே ரோல வந்து இருக்காங்க. அதனால் அவங்க கூடயும் நம்ம ரெண்டு மேட்சஸ் தான் வந்து விளையாட போகிறோம். இப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, போன தடவை நம்ம ரொம்ப மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எப்படியாவது இந்த தடவை ஐபிஎல்ல ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம கப்பை தட்டி தூக்கியே ஆகணும் அப்படின்னு இப்போ இருந்தே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் ஷெட்யூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.